பொழுது அங்கு நம்முடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்கின்றது. மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக, அதாவது மாற்று நமக்கு தெரியும், இங்கு நமக்கு மலாய் மலாய்க்காரர்கள் இருக்கின்றார்கள், சீனர்கள் இருக்கின்றார்கள், இந்திய இந்தியர்கள் என்று நாம் இருக்கின்றோம். மூன்று பேர் சரிசமமாக அங்கு வந்து அந்த புத்தக கண்காட்சியில் கலந்து கொள்வார்களானால் அது மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அங்கு நீங்கள் இதில் குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம் என்றால், இந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளும் ஜெயபக்தி நிறுவனம் இந்த புத்தக கண்காட்சி இடம்பெற்றுள்ளது. இந்த புத்தக கண்காட்சியை அதிகபூர்வமாக நமது பிரதமர் அவர்கள் திறந்து வைக்க இருக்கின்றார்கள். இருபத்தி மூணாம் தேதி தொடக்கம் ஜூன் ஒன்றாம் தேதி மட்டும் இந்த புத்தக கண்காட்சி நடைபெறும். வணக்கம். காலை பத் வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி ஐந்தாவது மாதம், அதாவது இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்று கோலாலம்பூரில் இருக்கின்ற உலக புத்தக வாணிக மையத்தில் அனைத்துலக புத்தக கண்காட்சி நடைபெறவிருக்கின்றது. நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டாக நடைபெறும் இந்த புத்தக கண்காட்சி விழா மிகவும் சிறப்பான ஏற்பாடுகளுடன் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த புத்தக கண்காட்சியை அதிகபூர்வமாக நமது பிரதமர் அவர்கள் திறந்து வைக்க இருக்கின்றார்கள். இருபத்தி மூணாம் தேதி தொடக்கம் ஜூன் ஒன்றாம் தேதி மட்டும் இந்த புத்தக கண்காட்சி நடைபெறும். காலை பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை இந்த புத்தக கண்காட்சிக்கு பார்வைக்கும் விற்பனைக்கும் திறந்திருக்கும். குறிப்பாக இந்த புத்தக கண்காட்சி நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளை எட்டியிருக்கிற காரணத்தினால் பல புதிய யுக்திகளை இந்த ஆண்டு அவர்கள் கையாள இருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாது இதிலிருந்து அலை அநேகமாக நிறைய பங்கேற்பாளர்கள் இந்த இந்த ஆண்டு கலந்து கொள்ளவிருக்கின்றார்கள். குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து நிறைய வெளியீட்டாளர்கள் இந்த புத்தக கண்காட்சி வரவிருக்கின்றார்கள். அதோடு உள்நாட்டு வெளியீட்டாளர்களும் இந்த புக்க புத்தக கண்காட்சியில் இடம்பெறுகின்றார்கள். ஏறத்தாழ இருநூற்றி ஐம்பத்தெட்டு நிறுவனங்கள், பதிப்பாளர்கள் இந்த புத்தக கண்காட்சி இடம்பெறுகின்றார்கள். அது ஆயிரத்து நூற்றி எழுபத்தி ரெண்டு கடைகள் இந்த இந்த புத்தக கண்காட்சி பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம் என்றால், இந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளும் ஜெயபக்தி நிறுவனம் இந்த புத்தக கண்காட்சி இடம்பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாது எங்களது ஒரே நிறுவனம்தான் தமிழுக்காக தொடர்ந்து இந்த புத்தக கண்காட்சியில் இடம்பெற்று கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்த இது போன்ற ஒரு அனைத்துலக புத்தக கண்காட்சியில் தமிழ் விடுபடக்கூடாது என்பதற்காகவே இந்த புத்தக கண்காட்சியில் நாங்கள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த புத்தக கண்காட்சியில் ஈடுபட வேண்டுமானால் பொருட்செலவு நிறைய ஏற்படும். ஏன்னா இதற்கான கட்டணங்கள் அதிகம். இருந்தாலும் தமிழ் இருக்க வேண்டும் என்ற ஒரே நல்ல எண்ணத்தில் இந்த புத்தக கண்காட்சியில் நாங்கள் தொடர்ந்து இடம்பெறுகின்றோம். அனைத்து ப வாசகர்களும் கேட்டுக்கொள்வது ஒன்றுதான், நீங்கள் புத்தகங்களை அதிகம் வாங்க வேண்டும் என்பதில்லை, ஆனால் இது போன்ற புத்தக கண்காட்சிகளுக்கு ஏனென்றால் இந்தியர்கள் எண்ணிக்கை எப்பொழுதுமே குறைவாக இருப்பதை நாங்கள் உணர்கின்றோம். அந்த அந்த நிலை மாற வேண்டும். குறிப்பாக இந்தியர்கள் நிறைய பேர் இந்த ஆண்டு எங்கள் புத்தக கண்காட்சி வர வேண்டும் என்பதற்கு என்று நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். லெவல் ஃபோர் எங்களது புத்தக கண்காட்சி அது இருக்கின்றது, நீங்கள் வந்து பார்க்கலாம். அதோடு மட்டுமல்லாது நான் சொன்னது போல அனைத்துலக புத்தக கண்காட்சி என்பதால் எல்லா நாடுகளிலும் வந்தும் வெளியீட்டாளர்கள் வந்திருக்கின்றார்கள். அவருடைய புத்தகங்களுக்கு எல்லாவற்றையும் பார்ப்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பு. அண்மையில் கூட நாங்கள் சிங்கப்பூருக்கு சென்றிருந்தோம். அங்கும் ஒரு தமிழ் புத்தக கண்காட்சி முதன்முறையாக சிங்கப்பூர் எழுத்தாளர் சங்கம் ஏற்பாடு செய்திருந்தது. நிறைய, அதாவது அங்கு இருக்கின்ற எண்ணிக்கை, அதாவது தமிழர்களின் எண்ணிக்கையை பார்க்கும்பொழுது அங்கு வந்த மக்களின் எண்ணிக்கையை பார்க்கும்போது ரொம்ப அதிகம் நினைக்கின்றேன். அந்த அளவுக்கு நிறைய வரவேற்பு கொடுத்தார்கள். எங்களுக்கும் அங்கு சென்று அந்த புத்தக கண்காட்சி பங்கு பெற்றது மிக மகிழ்ச்சியாக அமைந்தது மிக மகிழ்ச்சியாக அமைந்தது. ஏனென்றால் அந்த அளவுக்கு எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து அந்த புத்தக கண்காட்சி வந்து கலந்து கொண்டார்கள். மூன்று நாட்கள் நடந்த அந்த புத்தக கண்காட்சியில் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வரவேற்பும் ஆதரவும் எங்களுக்கு கிடைத்தது. அது போன்ற ஒன்று இங்கே Malaysia வில் நடக்க வேண்டும் என்று நாங்கள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் தனியாக புத்தக கண்காட்சி நடத்துகின்றோம். அப்போதெல்லாம் பார்க்கின்றேன் நிறைய பேர் அதாவது வாசக பெருமக்கள் வந்து அந்த புத்தக கண்காட்சியில் கலந்து கொள்கின்றார். ஆனால் அனைத்துலக புத்தக கண்காட்சி நம்மளுடைய இடம்பெறும் பொழுது அங்கு நம்முடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்கின்றது. மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக, அதாவது மாற்று நமக்கு தெரியும், இங்கு நமக்கு மலாய் மலாய்க்காரர்கள் இருக்கின்றார்கள், சீனர்கள் இருக்கின்றார்கள், இந்திய இந்தியர்கள் என்று நாம் இருக்கின்றோம். மூன்று பேர் சரிசமமாக அங்கு வந்து அந்த புத்தக கண்காட்சியில் கலந்து கொள்வார்களால் அது மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அங்கே நீங்கள் பார்க்க போனீங்கன்னா குழந்தைகள், குறிப்பாக நான் பார்க்கின்றேன், குழந்தைகள் நிறைய பேர் வந்து அந்த புத்தக கண்காட்சியை பார்ப்பதை பார்க்கின்றேன். அதே போன்று பெரியவர்களும், நான் படித்த கல்வி மாணவர்களும் நிறைய பேர் இந்த புத்தக கண்காட்சி வருகின்றார்கள். ஆனால் நம்மளும் இந்தியர்களாகிய நாமும் இந்த புத்தக கண்காட்சியால் இடம்பெற்று நமக்கு தேவையான புத்தகங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதோடு நாம் நம்ம ப அது என்ன புத்தகங்கள் தான் புதிதாக வந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். குறிப்பாக எல்லோருக்கும் பிடித்த புத்தகங்கள் அங்கு கிடைக்கும். எல்லா துறைகளையும் சார்ந்த புத்தகங்கள் இருக்கின்றன. குறிப்பாக எங்களே எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லா துறைகள் சார்ந்த புத்தகங்களும் அங்கு நான் காட்சிக்கு வைத்திருக்கின்றோம். அதற்கு பாலர் பள்ளியின் முதல் இடைநிலை பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகம் என்று எல்லா புத்தகங்களும் இருக்கிறது. அதை தவிர்த்து பெரியவர்களுக்கான நூல்கள், அதாவது க க கதை, நாவல்கள் மற்றும் தன்முனைப்பு என்று எல்லா பிரிவுகளிலும் புத்தகங்கள் அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் இந்த வாய்ப்பை நாம் அனைவரும் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டுமாய் இந்த நல்ல வேலையை கேட்டுக்கொள்கின்றேன்.